சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அனுபூதியிலிருந்து 12வது பாடல். அதாவது இந்த பாடலில் இறைவனின் முருகப்பெருமானின் பரிபூரண அருள் தமக்கு கிடைத்த வரலாற்றை சொல்லுவதாக அமைந்தது. முருகன் அருணகிரிநாதன் முதலிடம் சொன்ன வார்த்தை சும்மா இரு சொல்லற. அதைத்தான் இந்த பாடலில் கூறுவார். பாடலை காண்போம். செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. சிவந்த மானின், அதாவது திருமாலின் குமாரியாகிய வள்ளிப்பிராட்டியை அவளுடைய சுற்றத்தார்கள் அறியாமலேயே கவர்ந்து சென்ற கள்வனை மிக பெரியவன், வாடாத மனமும் குன்றாத இளமையும் அழியாத அழகும் தெய்வீகத்தன்மையும் பொருந்தி ஆதியும் மந்தமும் மற்ற முருகன் என்னிடம் சும்மாயிரு சொல்லற என உபதேசித்த மந்திரத்தில் என்ன ஆச்சரியம்! அந்த பெரிய பொருளை நான் அறியவில்லையே. அது இது என்ற சுட்டுணர்வு வந்ததே உணர்வும் போய் யாவற்றையும் அவனாகவே பார்ப்பது வேறு எந்த நன்மையையும் நான் அறியவில்லை. இப்படி சும்மா இருக்கும் சுகத்தை வாய்விட்டு விவரிக்க முடியாது என்று கூறுகிறார் அருணகிரிநாதர்.